தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான இயக்குநர்களில் ஒருவராக வலம் வருபவர் தான் selvaragavan. தற்பொழுது இயக்கத்தை தாண்டி நடிப்பிலும் கவனம் செலுத்தி வருகின்றார். kadhal konden என்ற திரைப்படத்தின் மூலமாக தனது திரைப்படத்தை தொடங்கிய selvaragavan அதன் பிறகு ஏகப்பட்ட திரைப்படங்களை இயக்கியிருக்கிறார். இவரின் திரைப்படங்களில் செல்வன், 7G rainbow colony, Puduppettai, ஆயிரத்தில் ஒருவன் உள்ளிட்ட திரைப்படங்கள் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இவர் காதல் கொண்டேன் படத்தில் நடித்த soniya agarwal ஐ காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பின்னர் கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்துவிட்டனர். அதனை அடுத்து 2011ஆம் ஆண்டு தன்னிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய கீதாஞ்சலியை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு லீலாவதி என்ற மகளும் ஓம்கார், ரிஷிகேஷ் என்ற இரண்டு மகன்களும் இருக்கிறார்கள். இவர் தற்பொழுது தனது தம்பி dhanush இயக்கத்தில் raayan திரைப்படத்தில் நடித்து முடித்திருக்கின்றார். இந்த நிலையில் நடிகர் selvaragavan தற்பொழுது ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் சில விஷயங்களை பகிர்ந்திருந்தார். அதில் தெரிவித்திருந்தது, நாம் பிறக்கும் பொழுது கூடவே பிறந்தது என்று ஒன்று உள்ளது. கை, கால், மண்டை என அனைத்தையும் போன்று மற்றொன்று விஷயமும் இருக்கிறது. அதுதான் பொறாமை. தெருவில் நடந்து போறவன் பொண்டாட்டி அழகா இருந்தா அதை பார்த்து ஒரு பொறாமை, பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கினா அதுலயும் ஒரு பொறாமை, ஆபீஸ்ல இன்னொருத்தருக்கு ப்ரமோஷன் கிடைச்சா அதை பார்த்து ஒரு பொறாமை, இப்படி நம்ம சொல்லிட்டே போகலாம். பொறாமை அது ஒரு கேன்சர் போல நம்ம உடம்புல பரவி பரவி அது நம்மளை நச்சரிச்சு கடைசி சமாதி வரைக்கும் அந்த பொறாமை இருந்துகிட்டே இருக்கும். இதை வந்து இல்லைன்னு சொல்றவங்கள நம்பவே நம்பாதீங்க. முற்றிலும் துறந்தவர்கள் என யாரா இருந்தாலும் இந்த பொறாமை இருக்கதான் செய்யும். இந்த பொறாமையை எப்படி இல்லாம வாழறது அப்படின்னு கேட்டா அதுக்கு பதிலே கிடையாது. அது இல்லாம வாழவே முடியாது. இதுக்கு மருந்தும் கிடையாது. அப்ப என்ன பண்றது? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது கூட மல்லு கட்டிட்டு தான் அதோட பவர் ஜாஸ்தி ஆகிட்டே தான் இருக்கும். அதே போல பொறாமையை போட்டு நசுக்க நசுக்க அதோட பவர் ஜாஸ்தி ஆகிட்டே போகும், வளர்ந்துகிட்டே போகும். அதை நீங்க ஒரு பாட்டா எடுத்துக்கோங்க. பொறாமைய வா நம்பா, அப்படி ஓரமா உட்காரு, ஆமா பொறாமப்படுறேன், பொறாமை இருக்க என்னென்ன முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசாம உங்க வேலையை கவனிச்சுட்டே போங்க. இப்படி கொஞ்ச நாள் அல்லது கொஞ்சம் வருஷம் போக போக உங்களுக்கே தெரியாம மேஜிக்கா அந்த பொறாமை மறைந்து விடும் என்று இந்த வீடியோல அவர் பேசியிருக்காரு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.